என்னங்க
அழகான பெயர், பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
சரி, இப்ப நல்லா பேசுறியா? நான் யூஸ்வல் அப்படி இப்படி குழப்பி இல்லைங்க. நம்மளே பார்த்த உடனே அவன் அவன் வாயை தந்துடுறீங்க.
என்னங்க என் பேர் கேக்குறீங்க, உங்க பேர் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஒரு பொண்ணு ஒரு ஆம்பளை கேட்டுங்கிறாங்க, ஒரு பக்கங்குதா அடக்குங்குதா, எங்க இது போல பேசுங்க, எதுக்கு எங்க இருக்குது அவ கேட்டா
இல்லைங்க, இந்த நல்ல நேரத்துல இவரே வரலாம், என் உயிரே போயிருக்கேன் நேரம்.
பார்த்துட்டு இடிச்சு ஓடுறான். அந்த பாம்பு கட்சி நீ பார்க்காத பாம்பா போயிங்க.
ஆமா,
என்னுடைய பெயர் தான் கவியரசன், நாட்டு இளவரசன்.
கவியரசனா பேரு நல்லதாங்க.
நான் எப்போது உங்களை பார்த்தேனோ தப்பா எடுத்துக்க மாட்டேன், நேரடியாக வந்துடுறேன்.
ஆமாங்க, தப்பாலாம் நினைக்க மாட்டேங்க.
உங்களை பார்த்தோடனே மனசை பிடித்து போச்சு.
மனசுக்கு பிடிச்சிச்சா?
ஆமா, திருமணம் என்று நடந்தால் உங்களோட தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டேன்.
என்னங்க வந்த உடனே என்ன திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்றீங்களே, நீங்க எப்படி எப்பேற்பட்டவங்க என்னன்னு நான் தெரிஞ்சுக்க கூடாதாங்க?
நான் தான் நாட்டு இளவரசன் ஆயிடுச்சு.
நீங்க நாட்டு இளவரசர் தாங்க. நீங்க எப்படின்னு முதல்ல உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்லங்க, பிறகு தானங்க உங்களை திருமணம் செஞ்சுக்கிறது. ஆனா இந்த நல்ல நேரத்துல நீங்களே வரலன்னா என் உயிரே போயிருக்குங்க.
பாருங்க, என் மனசுக்கு உங்களை பிடிச்சிருச்சு. I love you.
I love you. என்னங்க என்னங்க போதும் நிறுத்துங்க.
ஆரம்பிச்சான்றா ஆரம்பிச்சான்றா. அவனா பார்த்த லவ் லவ் லவ். இந்த லவ் இந்த வெள்ளைக்காரன் தான் எடுத்துட்டு வந்து விட்டு போட்டான். உக்கார ஓய் லவ்வா என்னடா லவ் இது லவ். பாவம் ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெற்று எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவாது தள்ளி போடுறீங்களாடா? டேய் தள்ளி போடுறா, எவ்வளோ கஷ்டப்படுவாரு. பரவாயில்லடா, தள்ளி போங்கடா, அதுவும் நல்லதான். தவறால ஏறி போச்சு.
அபிராமி, என்னுடைய மனசு உங்களை பிடித்து விட்டது.
என்னங்க என்னங்க நான் யார்?
விருப்பம் என்ன?
ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த பொண்ணுங்க. நீங்கள் யார்? இந்நாட்டு இளவரசர். என்னங்க நான் உங்களை திருமணம் செஞ்சுட்டான்.
ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பெண்ணா இருந்தாலும் என் மனசை பிடித்து விட்டது. நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களையே திருமணம் செய்து கொள்வேன். இது சத்தியம்.
என்னங்க அப்படியா?
ஆமா,
நீங்க எப்போது என் மேல ஆசைப்பட்டீங்களோ எனக்கு அப்பவே சம்மதம் தாங்க.
அப்படியா?
ஆமா.
உன்னை பார்க்கும் என் மனது எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படிங்க?
பூ போல தீ போல வான் போல மயில் போல வந்தா, காற்றாக நேற்றாக நான் பாடும் பாட்டாக வந்தா, கனவுக்குள் அல்ல புது கற்பனை அல்ல.
சொல்லிவிடவா ஒரு கவிதையாள்
சொல்லிவிடவா அந்த நிலவை எடுத்து தரையில் எந்த இதயம் கொண்டு இதயம்
அடிப்பிரிய சகி சொல்லிவிடவா ஒரு கவிதையாள் சொல்லிவிடவா நிலவை எடுத்து கவிதை வீசவா என் இதயம் கொடுத்து இதயம் வாங்கவா? அடை பிரிய சகி சொல்லிவிடவா, ஒரு கவிதையாய் சொல்லிவிடவா, நிலவை எடுத்து கவரி வீசவா, என் இதயம் கொடுத்து இதயம் வாங்கவா? அடை பிரிய சகி சொல்லிவிடவா, ஒரு கவிதையாய் சொல்லிவிடவா, அந்த நிலவை எடுத்து கவரி வீசவா?
எனக்கு
நாம் இருவரும் இப்படியே சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருந்த நேரம் போவதே தெரியாது.
எனக்கு எப்பொழுது உங்களை பார்த்தனோ உங்களை விட்டு போவதற்கு எனக்கு மனசே இல்லைங்க.
மனோரமில்லையா?
ஆமாங்க, இதயத்தில் நீங்கள் இருந்தால் உங்களை மறந்து விடுவேன்.
எப்படி மறந்து விடுவார்?
என் இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது எப்படிங்க மறப்பது?
எப்படி மறக்க முடியும்? மறக்கவே முடியாது.
விண்ணில் வரும் நிலவை போல் இரவில் மட்டும் வருகின்றாய ராஜா, பாலைவனத்து சோலை போல் நீங்கள் பகலில் மட்டும் வரக்கூடாது.
உனக்காக எந்த நேரமும் வந்து பண்ணிருக்கேன்.
வருவீங்களா?
ஆமா, என்ன
எனக்கு அங்க பாத கட்டி மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பத்து கண்ணங்களின் மேலே உன்னை தொட்டு தொடுவிடலாம்.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே ஒரு பத்து கண்ணங்களின் மேலே உன்னை தொட்டு கொடுத்திடலாமோ, உன்னை விட்டு கொடுத்திடலாமோ,
தங்க பாதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பத்து கண்ணங்களின் மேலே
உன்னை விட்டு கொடுத்திடலாமோ?
பல்லக்கு பல்லக்கு ஆசை நெஞ்சில் முந்தி வர பல்லக்கு அழைத்து வந்து மெல்ல கவிழ்ந்தது கண்ணு, ஒரு கோடி என்ன வார்த்தை என்ன இன்னும் அழகான ஒண்ணு அழகு நிலையம்.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே ஒரு பட்டு கண்ணங்களின் மேலே உன்னை தொட்டு கொடுத்திடலாமோ, உன்னை விட்டு கொடுத்திடலாமோ. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே ஒரு பட்டு கண்ணங்களின் மேலே உன்னை தொட்டு கொடுத்திடலாமோ, உன்னை விட்டு கொடுத்திடலாமோ.
எனக்கு இப்படிலாம் உங்க கூட சந்தோஷமா
சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டார். இருந்தாலும் நேரம் போவதே தெரியாது.
அப்படியா?
என்னுடைய தந்தையிடத்தில் சென்று உன்னை பற்றி எடுத்து உரைத்து திருமண சம்மதத்தோடு உன்னை வந்து பார்க்கிறேன் நான்.
சரிங்க.
ஆமா, உனக்கு உற்றார் யாராவது இருக்காங்களா?
எனக்கு என் உடன் பிறந்த அண்ணன் மட்டும்தாங்க இருக்காங்க.
உனக்கு அண்ணன் இருக்காரா?
ஆமா.
என்னுடைய தந்தை
ஆமா, உனக்கு தனி தான் கொண்டு சொன்ன. யாரு யாரு பேசுறீங்க? அடி பாவி.
அண்ணா போங்க.
அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா பூந்து விளையாடுறியா நீ?
ஏய், தூக்கிடுவேன் தூக்கிடுவேன்.
யார் வருவா? உக்கால தூக்கி போட்டு அடிப்பான். அவங்க ரெண்டு பேரும் யாரு தெரிய பேசுகிறீங்க நீ? யார் தெரிய பேசுகிறீங்க?
யாரு? அபிராமி
மக்கால போய் யாரு
அண்ணா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கண்ணா.
இது அண்ணாவா?
அண்ணாவா?
எனக்கு முதல்ல நீங்க யார்? யார் தெரியுமா இவரு?
யாரு?
என் உடன் பிறந்த அண்ணன், என்னுடைய அண்ணன்.
தங்கச்சி. சாரிப்பா, சாரி, நான் தெரியாத கை வச்சு இரு சாரிப்பா, தெரியாது கை ஆ தெரியாது கை வச்சுப்பா.
கேட்டு ஆடிக்கு வந்து. ஆமா, முதல்ல நீங்க இவரு யாரு, நீ யாரு?
இவர் இளவரசரே, நான் வேலைக்காரன். சாரிப்பா, தெரியாது கை வச்சு சாரிப்பா.
ஏம்பா எதுக்கு
இது போல ஊர்ல நிறைய பேர் இருக்கும். புள்ள குடிச்சு அடிச்சுடுவான். அப்புறமா சாரிப்பா நீ தானா?
அதுல ஏன்டா நானி? ஆமா இளவரசர். வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆமா
அண்ணா வாங்க இங்க. அண்ணா நீங்க என்ன நீரோடைக்கு போக சொன்னீங்கல்ல அண்ணா, நான் நீரோடைக்கு போகும்போது வழியில பெரிய பாம்பு ஒண்ணு வந்துச்சு.
பாம்பா?
ஆமா அண்ணா,
ஐயோ, என் தங்கச்சி பாம்பு பார்த்தாலுமே,
விடுப்பா, நீ கூட பாம்பு பார்த்தா பயப்படுவ.
அதானே பாம்பானது காப்பாத்துனதே நான் தாங்க.
என் தங்கச்சி பாம்பு பார்த்தாலுமே. அப்படியா?
இவர் தான் அண்ணா.
என்னங்க, என் தங்கச்சி புள்ள பூச்சி பார்த்தாலே பயப்படுவா, பாம்பை பார்த்தா எப்படி?
உள்ள குடிச்சு அவ எதுவுமே பயப்பட மாட்டான்.
ஐயோ, இனி பயப்பட மாட்டாள.
ஆமா, நல்ல நல்ல பாம்பெல்லாம் மாத்திட்டான்.
இவரு உங்க காப்பாத்திட்டாரு.
அண்ணா இந்த நல்ல நேரத்துல வந்து இந்த இளவரசர் காப்பாத்தலன்னா என் உயிரே போயிருக்கு அண்ணா.
ஐயோ,
அண்ணா
அபிராமி
நல்ல நேரம். என்ன ஜாட கேட்குது?
ஒண்ணும் இல்லண்ணா, அவசரப்படாதீங்க. நானு அண்ணா இங்க வாங்க.
என்னம்மா
அண்ணா நான் மனசார அவரை விரும்பிட்டேன் அண்ணா.
அபிராமி, நாம
அண்ணா
என்ன பண்ண போறான்னா தள்ளி
யாரு? ஏழ்மை குடியில பிறந்தவங்க. அவர் யாரு? ஒரு நாட்டு இளவரசர்.
சாவர மிச்சமா இருபத்தஞ்சு சாவரம் அதான் பண்ண போறோம்.
நமக்கு அவருக்கு பொறுத்து பொருத்தப்பட மாது.
அவர் என்கிட்ட சத்தியத்தை செய்து கொடுத்துறாரு. அதனால மணந்த அவரை தான் நான் மணக்க போறேன்.
தங்காரம்
அம்மா, ஒண்ணு பேர் என்ன சொன்னீங்க?
அமர அமர.
என் அண்ணன்
தங்கச்சி நான் விருப்பப்பட்டுட்டேன். விருப்பம் உங்க தங்கச்சி நானே திருமணம் செய்து
என்னங்க, நீங்க யாரு? ஒரு நாட்டு இளவரசர். நாங்க ஏழ்மை குடியில பிறந்தவங்க. உங்களுக்கும் எனக்கு ஏழு வச்சு நட்டாது. அதனால தான்.
அட ஏறி வச்சாட்டா எட்டாது, நகை வாங்க ஒண்ணும் முடியாது. அதனால தமிழ் தள்ளி விட்டு ஆபத்து அதை பார்த்துக்கலாம்.
என்ன பண்ணி வர? ஆமா, உனக்கு விருப்பம் வரா?
நான் சொன்ன தடையே சொல்ல மாட்டாரு.
மிக்க மகிழ்ச்சி.
அவ்வளவுதானே?
ஏற்பாடு செய்து
சம்மதம் வாங்கி வருவாரு, நீ ரெடியா இரு. நீ சம்மதம் வாங்கி வருவாரு, நீ ரெடியா இரு.
ஆகட்டும், தங்கச்சி வரேன்.
போயிட்டு வாங்க.
மக்காடி போறானே.
ரெடியா இரு. சரி சரி வா வா.
அபிராமி.